Allah கேட்கிறான், வாலிபர்களை விழித்துக் கொள்ளுங்கள், இது ஷைத்தானுடைய செயல்கள். யாரை Allah சபித்தானோ, யாரை Allah விரட்டியானோ, யாருடைய சாபம் மறுமை வரை இருக்குமோ, யார் நரகவாதி என்று எழுதி கொடுக்கப்பட்டதோ அந்த ஷைத்தானும் இதைத்தான் ஏவுகிறார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்கள் பார்வையை பாதுகாக்கும், உங்கள் கற்பை பாதுகாக்கும், ஃபல்யதஸவ்வஜ், திருமணம் முடித்துக் கொடுங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்துக்குரிய Allah வின் அடியார்களே, வாலிப பருவம் ஓர் ஆய்வு, ஆங்கிலத்திலே என்ன ஏஜ்? Teenage ஒரு ஆய்வு. மயக்கமான ஒரு பருவம் இது. உள்ளத்திற்கு ஆசைகளை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு பருவம் இது. உலக வஸ்துக்களின் மேல் மோகங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கக்கூடிய பருவம் இது. யார் ஈமானுடன் Islam உடன் தங்களுடைய இச்சைகளையும் தங்களுடைய ஆசைகளையும் கட்டுப்பட்டு வாழ் கட்டுப்படுத்தி வாழ்கிறார்களோ அவர்கள் கத் அஃப்லஹ மன் தஸக்கா, நிச்சயமாக அவர்கள் வெற்றி அடைவார்கள். யார் இந்த பருவத்திலே Allah வுடைய அச்சத்தை ஏந்தாமல், மறுமையின் பயத்தை ஏந்தாமல், வணக்க வழிபாடுகளிலே தங்களை ஆயுத்தமாக்கி மறுமைக்காக தங்களை தயாரிக்கவில்லையோ அவர்கள் நிச்சயமாக நஷ்டமடைவார்கள், இழிவு அடைவார்கள், தோல்வி அடைவார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நேற்று கூறியதைப் போல ஒரு சமூகத்தின் தலையெழுத்தை முடிவெடுக்கக்கூடியவர்கள், ஒரு சமூகத்தை சிறந்த சமூகமாக உருவெடுக்க உதவி செய்யக்கூடியவர்கள் அந்த சமூகத்திலே இந்த வயதிலே இருக்கக்கூடிய வாலிபர்கள் தான். எந்த ஒரு சமூகத்தின் வாலிபர்களின் நிலைகள் கெட்டுவிடுகிறதோ அந்த சமூகம் நிச்சயமாக சீரடையாது. எந்த ஒரு சமூகத்தில் வாலிபர்களின் நிலை சீரடைந்திருக்கிறதோ நிச்சயமாக அந்த சமூகம் சீரடையும். ஆனால் Allah தூதர் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகமாக கருதப்படும் இந்த இந்த உம்மத்தே முஹம்மதியா, இந்த சமூகம் எந்த வாலிபர்களை கொண்டு ஒரு சமூகம் உருவாகுமோ அந்த வாலிபர்களை கொண்டுதான் உருவானது. அதே சமூகம் இன்றைய நிலையிலே யா ஹஸ்ரத்தா, Allah மன்னிப்பானாக, Allah பாதுகாப்பானாக, அதே வாலிபர்களால் தான் வீழ்ச்சி அடைகிறது, தோல்வி அடைகிறது. இது ஒரு நஷ்டத்திற்குரிய காரியம்தான், கவலைக்குரிய காரியம்தான். Allah மன்னிப்பானாக. ஒரு Muslim வாலிபன் மது அருந்துகிறான், ஒரு Muslim வாலிபன் புகைப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறான், ஒரு Muslim வாலிபன் இச்சைகளை கட்டுப்படுத்த தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், ஒரு Muslim வாலிபன் Allah தடை செய்த அத்துணை ஹராம்களையும் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கிறான், ஒரு Muslim வாலிபன் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறான், ஒரு Muslim வாலிபன் அந்நிய பெண்களுடன் பழக்கத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் கொடுமையிலும் கொடுமை, ஒரு Muslim வாலிபன் விபச்சாரம் செய்கிறான், ஒரு Muslim வாலிபன் கொலை செய்கிறான், ஒரு Muslim வாலிபன் மற்ற வாலிபர்களை வாலி வாலிபர்களை தாக்குகிறான், அடிக்கிறான், துன்புறுத்துகிறான். தலைக்கணம் ஏறி தங்களை எதிர்ப்பதற்கு யாரும் இல்லை என்று கருதக்கூடிய இந்த வயதிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வாலிபன் தான் தான் இருக்கிறான், தன்னிடம் ஒரு கூட்டம் இருக்கிறது என்று தலைகளை நிமித்துக் கொண்டு தலை கௌரவத்தோடு தெருக்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறான், வாகனங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறான். கேட்டால் Teenage என்கிறான், கேட்டால் வாலிப பருவம் என்கிறான். ஏன் மது குடிக்கிறாய் என்று கேட்டால் அவன் சொல்லுகிறான், இந்த பருவத்திலே இதை பழகாமல் எந்த பருவத்திலே பழக முடியும் என்று, இந்த பருவத்திலே இதை சுவைக்காமல் எந்த பருவத்திலே இவன் சுவைக்க முடியும் என்று. இவன் Muslim வாலிபன் அல்ல, இவன் இஸ்லாமிய பேர்ந்தாங்கியாக வாழக்கூடிய ஒரு வாலிபன். ஏன் மது குடிப்பது ஹராமா ஹலாலா? ஹராமா ஹலாலா? யாருக்காவது மாற்று கருத்து இருக்கிறதா? உடனே எழுதி கொள்ளுங்கள், Allah வுடைய சாபம் அவர் மீது இருக்கிறது என்று. மதுவை எவன் ஹராம ஹலாலாக்குகிறானோ, மது பழக்கத்தை எவன் ஹலாலாக்கி பேசுகிறானோ, அவன் Allah வுடைய சாபத்தை வாங்கிக் கொண்டிருக்கிறான், Allah வின் லானத்தை வாங்கிக் கொண்டிருக்கிறான். Allah சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய புத்தகம் அல் Quran இலே சூரத்துல் மாயிதாவுடைய தொண்ணூறாவது வசனத்திலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன். உங்களுக்கு வெற்றி வேண்டுமா? உங்களுடைய வாலிப பருவத்திலே நீங்கள் வெற்றியாளர்களாக மாற வேண்டுமா? Allah சொல்லுகிறான், விலகி இருங்கள் இதை விட்டு. ஹம்ர் என்ன? சாராயம், போதை, மது, ஹம்ர், வல் மைசிர் சூதாட்டம், ஆங்கிலத்திலே கேம்லிங், வல் அஸ்லாம் வல் அன்சாபு வல் அஸ்லாம். இதுவெல்லாம் அந்த காலத்திலே இருந்த பழக்க வழக்கங்கள், அந்த காலத்திலே இருந்த விளையாட்டுகள். இவை எல்லாவற்றையும் Allah தடை செய்கிறான். இவை எல்லாம் ஷைத்தானுடைய செயல்கள். ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன். நீங்கள் வெற்றியடைய வேண்டும் என்றால் விலகி இருங்கள். ஆனால் பார்க்கிறோம், கல்லூரியில் கல்லூரிகளிலே, அதுவும் குறிப்பாக விடுதிகளிலே தங்கி தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களின் நிலைமைகளை பார்க்கிறோம். என்ன செய்கிறார்கள்? நைட் ஆச்சுன்னு சொன்னா
டாஸ்மார்க்ல ஒதுங்கி பாட்டில வாங்கி பேக்குக்குள்ள போட்டு ஹாஸ்டலுக்கு தெரியாம கொண்டு போய், ஆம், கணக்கிட்டு பாருங்கள், ஹாஸ்டலிலே தங்கி படிக்கக்கூடிய வாலிபர்களிடத்திலே கேளுங்கள், நடக்கிறது. யார் செய்கிறான்? எந்த ஒரு மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட காரியமாக கருதி கொண்டு, எந்த ஒரு மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட காரியமாக இருக்கிறதோ அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு Muslim மது குடிக்கிறான். Allah சொல்லுகிறான், ஷைத்தானுடைய நோக்கம் என்ன தெரியுமா? Allah உடைய எதிரியான ஷைத்தான் எதை விரும்புகிறான் தெரியுமா? இன்னமா யுரீது ஷைத்தானு ஐயூகிஅ பைனகுமுல் அதாவத வல் பக்தா. உங்களுக்கு மத்தியிலே பகைமையை, உங்களுக்கு மத்தியிலே வெறுப்பை ஷைத்தான் ஏற்படுத்த விரும்புகிறான். இதிலே ஃபில் ஹம்ரி வல் மைசிர், சாராயத்திலே, போதை தரக்கூடிய வஸ்துகளிலே, வல் மைசிர் சூதாட்டங்களிலே, வயசுத்துக்கும் அன் திக்ரில்லாஹ் வ அனிஸ் ஸலாஹ் ஃபஹல் அன்தும் முன்தஹூன். அவன் தொழுகையை விட்டு உங்களை தடுக்க முயற்சி செய்கிறான், Allah உடைய திக்ரை விட்டு உங்களை தடுக்க முயற்சி செய்கிறான். விழிப்படைய மாட்டீர்களா? யார் கேட்கிறான்? Allah கேட்கிறான். வாலிபர்களை விழித்துக் கொள்ளுங்கள், இது ஷைத்தானுடைய செயல்கள். யாரை Allah சபித்தானோ, யாரை Allah விரட்டியானோ, யாருடைய சாபம் மறுமை வரை இருக்குமோ, யார் நரகவாதி என்று எழுதி கொடுக்கப்பட்டதோ அந்த ஷைத்தானும் இதைத்தான் ஏவுகிறான். ஆனால் இந்த பருவம் அப்படித்தான் கண்ணியத்துக்குரியவர்களே, எதையெல்லாம் தேடக்கூடாதோ அதையெல்லாம் தேடும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்கிறார்களோ அதையெல்லாம் செய்ய சொல்லும். அப்படித்தானே? அப்படித்தானே? லா இலாஹ இல்லல்லாஹ். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஹம்ரி அஷ்ரத்தன். பத்து விஷயங்களிலே ஹம்ரிலே Allah வுடைய தூதர் சாபமிட்டார்கள். மதுவை காய்ச்சுபவன், மதுவை காய்ச்சுபவன், மதுவிற்கு உதவி செய்வ காய்ச்சுவதற்கு உதவி செய்பவன், மதுவை குடிப்பவன், மதுவை சுமப்பவன், மதுவை சுமந்து கொண்டிருப்பவன், அதை அதை விற்பவன், அதில் விற்பதால் வரக்கூடிய லாபத்தை சாப்பிடுபவன், அதை விற்பதற்கு உதவி செய்பவன், இப்படி எண்ணிக்கொண்டே போகுங்கள். மதுவை குறித்து என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்துணை பேர்களுக்கும் Allah வுடைய சாபம் உண்டாகிறது, ரசூலுடைய சாபம் உண்டாகிறது. Allah வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஷரிபல் ஹம்ர வ சகிர லம் துக்பல் லஹு ஸலாத்துன் அர்பஈன சபாஹன். யார் மது குடித்து போதையிலே இருக்கிறானோ, போதை போதையிலே இருந்து Allah இடத்திலே அந்த மது குடித்ததற்காக தௌபா செய்யவில்லையோ, அவனுடைய நாற்பது நாட்களுடைய தொழுகை Allah விடத்திலே அங்கீகரிக்கவே படாது. இன்னைக்கு மது குடிப்பவர்கள் தொழுகிறதே கிடையாது. எப்படி கேட்ட என்ன தெரியுமா சொல்றாங்க? அதுதான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாத, ஏன் தொழுகணுங்கிறாங்க.
யோசித்து பாருங்கள். யா ஹஸ்ரத்தா, யா ஹஸ்ரத்தா, நஷ்டம் இல்லை, கேவலம் இல்லை. Allah பாதுகாப்பானாக. இறையச்சத்தை உறுதிப்படுத்துங்கள். நஹ்னு ஜெய்சுல்லாஹ், Allah வின் படை நாங்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். Allah விற்கான நடைபயணத்தை இந்த நிமிடத்திலிருந்து மேற்கொள்ளுங்கள். Allah வுடைய வார்த்தையை இந்த உலகத்திலே பறைசாற்றுவதற்கு தயாராகுங்கள். என் மூலமாக ஒருவன் Islam ஆக வேண்டும் என் மரணத்திற்கு முன்னதாக என்ற லட்சியத்தை உள்ளத்திலே ஏந்திக் கொள்ளுங்கள். எந்த விதமான பாவங்களையும் செய்யாமல் முழுமையான ஈமான் உள்ளவனாக என் ரப்புக்கு முன்னால் நிற்பேன் என்ற உறுதியை எடுத்துக் கொள்ளுங்கள். Allah சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய இறையச்சத்தையும் உங்களுடைய இறையச்சத்தையும் உறுதிப்படுத்துவானாக. என்னுடைய பாவங்களையும் உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய சொர்க்கத்திற்கு Allah என்னையும் உங்களையும் அனுப்புவானாக. நாளை மறுமையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன், நபிமார்களுடன், சாலிஹீன்களுடன், ஷஹதாக்களுடன், சஹாபாக்களுடன் நாம் வாழ்வதற்கு Allah எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வஸ்தக்ஃபிருனி அன்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.